அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த எயித்து செவன்த்து சிக்ஸ்த்து அதாவது எல்லாமே சிக்ஸ்த்து டு டென்த்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் நிறைய வீடியோ முடிச்சிட்டோம். அதில் வந்து பெண்டிங் இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் தான். இந்த நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கை பொறுத்த வரைக்கும் கூட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதாவது கிராமர் டாப்பிக்கெல்லாம் கவர் பண்ணியிருக்கேன். செய்யுள் பகுதி வந்து ஒரு சில செய்யுள் பகுதியெல்லாம் போட்டிருக்கேன். அது எல்லாத்தோட வீடியோவும் வீடியோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது இன்றைக்கி நம்ம அதாவது எதெல்லாம் ஸ்கிப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிறது யூனிட் டூவில் இருக்க purananooru தான். நீங்கள் வந்து கொஞ்சம் ரெகுலராக நம்மளோட ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். எல்லா புக் பேக் ஆன்சர்ஸோட புக் பேக் கொஸ்டின்ஸோடைய ஆன்சர்ஸும் ஷார்ட் வீடியோவில் போட்டுட்ருக்கோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த யூனிட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த யூனிட் வந்து முழுக்க முழுக்க நீரை பற்றி எடுத்திருக்காங்க. அதோட கண் இந்த யூனிட்டோட கண்டென்ட் வந்து வாட்டர், நீர் தான். இப்போது அந்த நீரை வச்சு செய்யுள் லெசன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரிலேட்டடாக எப்படியெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நீர் ஆதாரத்தை காத்துனாங்க காத்தாங்க காப்பாற்றி வச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றது மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த purananooru இந்த purananooru எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடப்புலவியனார் அப்படின்றவர் தான் இவரோட இதோடைய ஆசிரியர். இதில் இருக்க முக்கியமான கண்டென்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம நீரை காப்பாற்றணும். நம்ம நீரை காப்பாற்றுறவங்க இந்த உலகத்தையே காப்பாற்றினாங்க அப்படின்றதுக்கு சரிசமமானவங்க அப்படின்றத நம்மளுடைய முன்னோர்கள் purananooru பாடல்லையே சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த குடப்புலவியார் இவரை பற்றி குடப்புலவியனார் இவரை பற்றி ஒரு குறிப்பு பார்த்துட்டு வரலாம். இப்போ பொதுவாகவே நூல்வெளி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நூல் நூல்வெளி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல அந்த நூலை பற்றியும் அந்த நூல் ஆசிரியர் பற்றியும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து புறநானூறில் அமைஞ்சிருக்க பாடல் அப்படின்றனால முதல்ல purananooru, இது எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இதில் பண்டை வேந்தர்கள், பண்டைய கால தான் நம்மளுடைய முன்னோர்கள், அவங்களுடைய வீரம், வெற்றி, கொடை. புறம் அப்படின்னாலே அதுதான், வெளியில் அவங்க வீட்டுக்கு வெளியே எப்படிலாம் இருக்காங்க அப்படின்றது. அகநானூறுன்றது முழுக்க முழுக்க அவங்களுடைய இல்லற வாழ்வை குறிக்கிறதா இருக்கும். இது ப இது இது வச்சு அதாவது அவங்க மன்னருடைய வீரம், வெற்றி, கொடை இது குறித்து குறுநில மன்னர்கள், புலவர்கள், சான்றோர்கள் உள்ளிட்டவர்களின் பெருமையை பற்றியும், அதாவது புற வாழ்க்கையை பற்றி கூறுற ஒரு நூல் தான் இந்த purananooru. இப்போ இந்த புறநானூறுல அமைஞ்சிருக்க அந்த பாடல் பார்க்கலாம். முதல்ல இந்த பாடல் நான் படித்து காட்டுறேன், நீங்கள் கவனிங்க என் கூடயே சேர்ந்து. வானுட்கும் வடிநீன் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே. வேந்தன் அப்படின்றது அரசனை சொல்கிறாங்க. முதல்ல நம்ம பாடல் ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறம் பொருள் பார்க்கலாம். செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் காவலர் தோல்வலி முறுக்கி ஒரு நீ அகல் வேண்டினும் ஒரு நீ ஆகல் வேண்டினும் சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும் மற்ற அதன் தகுதி கேள் இனி மிகுதி ஆள.
அதாவது ஒரு உலகத்தை ஆளுற அரசே, அதாவது என்ன எப்படி சொல்றாங்கன்னா, இவ்வளோ பெரிய மாளிகையில குடியிருக்கிற அரசனே, நீ வந்து முதல்ல கேளு, ஒரு அரசனுக்கு உண்டான தகுதி என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்றது அடுத்தடுத்த பேராகிராஃப்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட். இது வந்து மனப்பாட பகுதியா இருக்கு, சரிங்களா? நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி முதற்றே உணவின் பிண்டம். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படை திசனோரே. ஆஹ் அதாவது இந்த பேராகிராஃப்ல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது அரசனுக்கு உண்டான தகுதி என்ன அப்படின்றத, நீரின்றி அமையாது உலகம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தார், அதாவது சாப்பாடு, சரிங்களா? இந்த உணவை சாப்பிட்றதுக்கு ஆதாரமா இருக்கிறது நிலம். இந்த நிலம் செழிப்பா இருக்கிறதுக்கு ஆதாரமா இருக்கிறதுக்கு விளங்குறது நீர். அந்த நீரை காக்கிறது யாரு? அந்த நீரை காப்பாத்த தெரிஞ்ச ஒருத்தர் ஒருத்தர் தான் உண்மையான அரசர். அதுதான் அரசருக்கு உண்டான தகுதி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பேராகிராஃப் பார்க்கலாம். வித்திவான் நோக்கும் பொன்புலம் கண்ணகன் வைப்பெற்று ஆயினும் நன்னி ஆளும் இறைவன் தாட்கு உதவாதே. அதனால் அடுப்போர் செழிய இகழாது வல்லே நிலம் நெளி மருங்கின் நீர்நிலை பெருக தட்டோர் அம்ம இவன் தட்டாரோ இவன் தட்டோரே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. அதாவது இது வந்து இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ப்ரீவியஸாக சொன்னோம்ல, அது எல்லாத்தையும் கன்க்ளூஷன் மாதிரி, ஒரு உலகுக்கு ஒரு உயிர் உயிர் வாழணும், இந்த உலகத்துல நம்ம உயிர் வாழணும், அதுக்கு இன்றியமையாத காரணம் உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இந்த உணவுக்கு ஆதாரமா இருக்கிறது நீர், அந்த நீருக்கு ஆதாரமா இருக்கிறது நிலம். அப்போ இது எல்லாமே சார்ந்து எது இருக்குன்னா நீர் தான். இந்த நீரை காப்பாற்ற தெரிஞ்சு இந்த நீரை சேர்த்து வைக்க தெரிஞ்ச ஒருத்தர் தான் கண்டிப்பா அரசரா இருக்க முடியும். அப்பேற்பட்ட சிறப்புடைய அரசர் தான் வந்து மக்களும் விரும்புவாங்க. அந்த அரசனை தான் பின் பின்ன பின்னாடி தலைமுறையும் வந்து விரும்புவாங்க அப்படின்ற மாதிரி இந்த பாடல் இருக்கு. இந்த பாடல் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாண்டியன் நெடுஞ்செழியனை பாடியது. பாண்டியன் நெடுஞ்செழியன் பாடினதுல நெடுஞ்செழியனை இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, அவரை பாடியிருக்காங்க. இது வந்து பொதுவியல் திணை. பொதுவாகவே இந்த பொதுவியல் திணை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த பாடான் திணைலேருந்து, அதான் நம்ம ப்ரீவியஸா பாக்குற எல்லா திணையிலையும் இல்லாத ஒரு சிறப்பை சொல்றது பொதுவியல் திணை. இதோடைய துறை என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. இப்போ நமக்கு இந்த தூய தமிழை கொடுத்துருக்காங்க இந்த பாடல். இந்த பாடலுக்கு நாம புரிஞ்சுக்கிற தமிழ்லையும் விளக்க உரை கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும்.
இப்போ இந்த விளக்க உரை பாருங்க. விண்ணை முட்டும் திண்ணிய நெடுமதில் வளமை நாட்டின் வலிய மன்னவா, போகும் இடத்திற்கு பொருள் உலகம் வெல்லும் ஒரு தனி ஆட்சி, வாடாத புகழ் மாலை வர வேண்டுமென்றால் தகுதிகள் இவைதாம் தவறாது தெரிந்து கொள். உணவால் ஆனது உடல், நீரால் ஆனது உணவு, உணவு என்பது நிலமும் நீரும், நீரையும் நிலத்தையும் இணைத்தவன் உடலையும் உயிரையும் படைத்தவர். புல் புல்லிய நிலத்தின் நெஞ்சம் குளிர வான் இறங்கவில்லவே இல்லை வான் இறங்கவில்லையேல் யார் ஆண்டு என்ன? அதனால் எனது சொல் இகழாது நீர்வளம் பெருக்கி நிலவளம் விரிக்க பெற்றோர் நீடு புகழ் இன்பம் பெற்றோர் நீ நிலத்தின் மற்றவர் இருந்தும் இறந்தும் கெட்டோர் மண்ணுக்கு பாரமாய் கெட்டோர். இதெல்லாம் சேர்த்து வைக்க தகுதி இல்லாத ஒருத்தர் நீர் நிலத்தை, அந்த நிலத்துக்கு ஆதாரமா இருக்க நீர் ஆதாரத்தை, உணவுக்கு ஆதாரமா இருக்க நீர் ஆதாரத்தை சேர்த்து வைக்காதவங்க வாழ்ந்தாலும் ஒண்ணுதான், இல்லை அப்படின்றதும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஆஹ் இங்க பொதுவியல் திணையை பத்தி ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஓகே, பொதுவியல் திணை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா வெற்றியிலிருந்து வெற்றி முதலிய புறத்திணைகளுக்கு புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்தியும் முன்னர் விளக்கப்படாத செய்தியும் பொதுவாக கூறுவதுதான் பொதுவியல் திணை. முதுமொழி காஞ்சித்துறை, அதாவது முது ஏன் இந்த பாடலுக்கு முதுமொழி காஞ்சித்துறை, எவ்வளவோ துறைகள் இருக்கு, அதுல ஏன் இந்த முதுமொழி காஞ்சித்துறைன்னு பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறம் பொருள் இன்பம் இது எல்லாத்துடைய தன்மையையும் உணர்த்துற மாதிரி இருக்கணும், அப்படி இருக்கிறது தான் முதுமொழி காஞ்சி. இப்போ இந்த பாடல் உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். இந்த பாடல்ல இங்க கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, இலக்கண குறிப்பு, சொல்லும் பொருளும், இதெல்லாம் செப்பரேட்டாக வீடியோவாக போட்டிருக்கேன். இலக்கண குறிப்பு இதுக்கப்புறம் செப்பரேட்டாக போடுறேன், ஆல்ரெடி போட்டிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். திரும்பவும் நான் ரீ அப்லோட் பண்ணலான்ற பிளானில் இருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.